Bigg Boss 9 Tamil இந்த ஷோ ஆரம்பித்ததுமே இதன் மீதான விமர்சனங்கள் நிறைய வந்து நம்ம வந்து ஒரு 25 நாளில் இந்த விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறோம்.
ம்.
ஏன்னா இதை வந்து ஆரம்பத்திலே இதை வந்து பேசணும் போது அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்காமல் பேசக்கூடாது.
ம்.
உதாரணத்துக்கு 2 விமர்சனங்கள் வந்தது.
ஓகே.
ஒன்று, கலையரசன் அகோரியான விஷயங்கள் அவர் ஏதோ பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி ஆளை எப்படி எட்டு வந்து நீங்கள் நடு வீட்டில் உட்கார வைப்பீங்க, இதுதான் வந்து முதல் விமர்சனம்.
ஆ. எஸ். ம்.
ரெண்டாவது விமர்சனம் வந்து இதுதான் பெரிய விமர்சனம்.
ஆ.
திவாகர் வந்து நடிப்பு ராட்சஸ்ன்னு சொல்லி என்னென்னோ பண்ணிட்டு இருக்காரு அவர்.
ஆ. ஆ.
அவரை கூட்டு வந்து எப்படி இதை எட்டு வந்து இங்கே உட்கார வைக்கிறீங்க, பூரா வந்து பைத்தியக்கார கூட்டமாக எட்டு வந்து வச்சுட்டீங்கன்ட்டு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் எழுந்தது.
ம். எஸ்.
இந்த எதிர்ப்புகள் எழுந்திருக்கக்கூடிய அதே வேளையில் நாம் ஒரு விஷயத்தை ஒன்று சொன்னோம்.
ஆ.
என்னன்னா, அதாவது ஒரு டிஸ்கஷனே போச்சு. எனக்கும் கசனுக்கெல்லாம் டிஸ்கஷன் போகும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து இதை வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இது மாதிரி எட்டு வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இந்த திவாகர் வளர்வதற்கான காரணம் யார்?
ஆ. ஆ. ஆ.
சோசியல் மீடியாவில் யார் யாரோ வளர்றாங்க, போகிறாங்க, கொள்றாங்க.
ரைட்டான கொஸ்டின். ம்.
பலூன் அக்கா, அடுத்தது வந்து பலூன் அக்கா, இந்த 3 பேர் மீது விமர்சனம் வந்தது.
ஆமா.
அப்போ திவாகர், பலூன் அக்கா, கலையரசன் மாதிரியான ஆட்கள் வளர்வதற்கு யார் காரணம்? இவங்களாம் சோசியல் மீடியாவில் ஃபேமஸ், இவங்களாம் வளர்வதற்கு யார் காரணம்?
எஸ்.
இப்போ இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க வந்து லைக் போடுறதும் கமெண்ட் போடுறதும் தான் உனக்கு வந்து இந்த மாதிரியான ஆட்கள் வளர்வதற்கான காரணம்.
ஆ.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள்
ம்.
பஸ் ஸ்டாண்டு முன்னாடிலாம் இப்போ வந்து இருக்கிறாங்களான்னு தெரியல, நம்ம வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு தெருவில் வந்து ஒருத்தர் வந்து மோளம் அடிப்பார், ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் வருவாங்க, மோளம் அடிப்பாங்க, கயிறு கட்டுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அதில் ஒரு பொண்ணு வந்து தட்டு மேலே நிற்கும்,
கரெக்ட்டு.
தட்டு மேலே நிற்கும், எல்லார்ட்டையும் போய் நடக்கும், தட்டு மேலே நிற்கும்.
தட்டு மேல நிக்கும். அப்புறம் அந்த கயிறு மேல நடக்கும். ஆ.
அந்த பொண்ணு போய் எல்லார்ட்டையும் காசு கேட்கும், கொடுப்பாங்க. 4 வளையத்தை தூக்கி போடுவோம், அந்த 4 வளையத்து உள்ளார வளைஞ்சி நெளியும்.
ம், ம், ம்.
நிறைய பேர் வந்து காசு போடுவாங்க, சில பேர் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்.
எஸ்.
இப்போ இங்கே வந்து அந்த இந்த இந்த பிச்சையோ இல்லை பொருளோ வர்றது குறைஞ்சுன்னா என்ன பண்ணுவாங்க? திரும்ப செய்ய மாட்டாங்க அவங்க.
ஆமா. கண்டிப்பாக.
யாருமே காசு போடலை, யாருமே இந்த மாதிரி விஷயங்களை மதிக்கவே இல்லை, இந்த ஒரு ஒரு அது ஒரு திறமைனே வச்சுக்கோங்களேன், அந்த திறமையை யாருமே மதிக்கலை அப்படின்னு கடந்து போகிறாங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், முன்னாடிலாம் இதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கும்.
ம்.
கீரி பாம்பு இதெல்லாம் சண்டை போடுற விஷயங்கள், அதுக்கு ஒரு கூட்டம் நிறைய இருக்கும்.
ஆமாமா. அத பார்க்கறதுக்கு. அப்புறம் வந்து
3 சீட்டு வந்து தேட்டர் வாசலில் விளையாடுவாங்க, அதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த மாதிரிலாம் கூட்டம் இருந்த காலம் ஒன்று இருந்தது.
ம், ம்.
அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் நிற்கும்.
ஆமா.
பேசும் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பு 80களில்.
கரெக்ட்டு.
ஸோ அப்பேற்பட்ட நிலையெல்லாம் கடந்து இன்றைக்கி பன்னாட்டு கம்பெனிகளுடைய வருகையின் காரணமாக நம்ம, அதுவும் நான் சொல்ல வர்றது சவுத்தில், அதுவும் நம்ம சென்னை மாதிரியான விஷயங்கள் வந்து ஜிடிபியில் முதன்மையாக இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் வேலை வாய்ப்புகள்.
எஸ். ம். எஸ். ட்ரூ.
ஸோ இந்த வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுது, இந்த மாதிரியான கூட்டங்கள் குறைவு, ரொம்பவே குறைஞ்சி போச்சு இப்போலாம்.
ம். ஆ.
ஓகேவா? அதை எல்லாமே மாலுக்கு மாறிடுச்சு.
ஓகே.
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, ஆனால் மாலுக்கு மாறிட்டாங்க.
கண்டிப்பா. ஆ.
இப்போ மாலுக்கு மாறிட்டாங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவையாக இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த மாதிரியான நடிப்பு ராட்சசன்னு சொல்லிட்டு இருக்கவங்கள அவங்க வளர்த்து விட்றாங்க. அப்போ இந்த வளர்த்து விடுறவங்களுடைய பங்குன்னா சமூகத்தில் அவங்க ஒரு அங்கம்.
ஆ. இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு ஜாக்கி. சமூகத்துல அவங்க அங்கம் இந்த வளர்த்து விடுறத விட, ஒரு என்டர்டெயின்மென்ட்ன்ற வார்த்தைய விட, யாரையாவது ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கும்பொழுது, அவர ட்ரோல் பண்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு.
ம் ம் ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கணும். ம் ஆமாம்.
அந்த ட்ரோல பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் இருக்காங்க இல்லையா?
ம்
அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீங்க ஒரு ட்ரோல சும்மா பாத்துற முடியாது.
ம்
இவன் என்ன பண்ணியிருக்கான்? இல்ல இவ என்ன பண்ணியிருக்கா? அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் பார்த்தா மட்டும் தான் அவங்களோட ட்ரோல் இவங்களுக்கு புரியும் இல்ல.
ஓகே.
சோ அவங்க ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறுற ஒரு ஆள ரசிக்கக்கூடிய கூட்டம் நிறையவே இருக்கு.
ம் ரைட்.
இதுதான். ஏன்னா, நீங்க என்னெல்லாம் வந்து யாரையாவது கிண்டல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாத்தையுமே நீங்க ஒரு கமெண்ட் மூலமா போய் அவங்கள பண்ண முடியும்.
ம் ம் எஸ்.
அவ்வளவுதான். அவங்களோட சிம்பிள் விஷயங்கள்.
ஆதர்ஸ் என்னது ஆர்கசம் அடையிறதுன்னு சொல்லலாம்.
ஆர்கசம் அடையறது.
ஆர்கசம்.
அதுவும் வந்து முக்கியமாக பைத்தியக்காரத்தனங்கள் மாதிரியாக இருக்கிற விஷயங்களையோ, இல்ல கேலி பொருளா ஒருத்தவங்க இருக்காங்கன்னாலோ, அவங்கள இன்னுமே வளர்த்து விட்டு சில நீங்க இந்த படங்கள்ல கூட பார்த்திருக்கலாம்.
ம்
அவங்கள வளர்த்து விட்டு அவங்கள பேச சொல்லுவாங்க. பேசி என்ஜாய் பண்ணி, அவன் எப்படி பண்ணான் பாத்தியா? அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல இருந்து இது நிறைய விஷயங்கள்.
நீங்கள் அவ்வளோ தூரம்லாம் போனாங்க.
ஆ.
கூத்தில் வந்து மெயின் கேரக்டர் வந்து இப்போ ராமர் சீதை நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மெயின் கேரக்டர்ஸ் இது.
ஓகே.
ஆனால் கூத்தில் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே வர பஃபுன் தான் பயங்கர கிளாப்ஸு.
ஆ.
பட் மெயின் கேரக்டர் கதாநாயகன் நாயகியாக நடிப்பாங்க கூத்தில்.
புரியுது.
இந்த ஓகே. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற வேல்யூ விட கெட்டிக்காரனுக்கு தான் பயங்கர வேல்யூ இருக்கும்.
ஆ. அ.
இது வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த சமூக வலைதளங்கள் இப்படியான வளர்ச்சிகளுக்கு மிக முக்கிய காரணமாக என்ன தெரியுங்களா?
ஆ.
உதாரணத்துக்கு நம்ம மேலே சில விமர்சனங்கள் வரும்.
ஆ.
உன் கூட வந்தவங்களாம் வளர்ந்துட்டான், யார் யாரோ எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, நீ வளரவே இல்லை.
ஆமா, ஆமா. ம்.
நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த யூடியூப்பில் போடுற வீடியோக்களில் கண்டபடி திட்டி வர்ற கமெண்ட்டை படிக்கிறதுன்னு ஒரு கூட்டம் இருக்குது தெரியுங்களா?
ஆ. கரெக்ட். எஸ்.
ஒரு ஒரு ஏன் அவரை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, அவர் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு விமர்சனங்கள் எதுவுமே வைக்கிறது இல்லை, இந்த மாதிரியான காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு வேல்யூ கிடையாது, ஒரு எத்திக்ஸ்க்கு இல்லை, எப்படி பார்க்குறீங்கன்னு.
ம்.
இல்லை, நாங்கள் எங்கே அவங்க வீடியோ பார்க்க போகிறோம், கீழெல்லாம் கழுவி கழுவி ஊற்றிருப்பானுங்க, அதை படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அத போய் படிக்கணும். ம்.
இந்த மாதிரி மனநிலைகள் நிறையவே மாறி இருக்கு. ஒரு படத்தை வந்து கதையை சொன்னால் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. முழு கதையுமே ஒருத்தன் வந்து வாய்ஸ் ஓவரில் சொல்கிறான், ஃபுல்லாக படத்தை போடுறான், எல்லாம் பார்த்து அதுவே போதுன்றாங்க.
ஆ. அவ்வளோதான்.
ஸோ
ஒரு 3 மணி நேர படத்த வந்து 1 மணி நேரத்துக்குள்ளாரே முடிச்சுருவான் அவன்.
ஒரு மணி நேரம் இல்லைங்க, அரை மணி நேரம்.
ஆ.
அரை மணி நேரத்தில் இவன் வந்தான், கார் நிறுத்தினா போனான், அவன் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட படுத்துட்டு இருந்தது. எங்க இது சஷாங்க் ரிடெம்ஷன் கதை.
ஆ ஓகே.
அவன் சுட்டுட்டான், அவன் வந்து ஆனால் வந்து அவன் கையில் துப்பாக்கி வச்சுதான் அவனை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. என்னடா அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டான்.
அவ்வளோதான்.
இதுங்களும் இதை எல்லாத்தையும் பார்க்குது,
ஆமா.
புரியுதுங்களா?
புரியுது.
ஸோ இந்த மாதிரி வந்து மக்களுடைய மனநிலையே ஃபுல்லாகவே மாறி இருக்கு. அப்படின்னும் போது
ஆ.
அப்போ இந்த கமெண்ட்டுகளில் வந்து பார்க்கறதும் அதை படித்து ஆர்கசம் அடையிறதுமே ஒரு குரூப் வந்து இருக்கிறாங்க.
இப்போ நம்ம வளராததுக்கு மிக முக்கிய காரணம் அந்த மாதிரி யாராவது நம்மளை வரும்போது நான் வந்து பிளாக் பண்ணுவேன். நீ யார் மயிர் என்ன வந்து சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு.
அது ம்.
நியாயமான கமெண்ட்டுகள் சில கமெண்ட்டுகள்லாம் கேலி பண்ணுறதுக்காக பண்ணுவேன்.
ஆ.
சில கமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக திட்டினா கூட, ஓ உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, ஸோ உங்கள் அம்மாலாம் இப்படி வச்சிருப்ப போல இருக்கு, அந்த மாதிரிலாம் அதாவது ஒன்று பதில் பேசுறதுக்காக சில கமெண்ட்டுகள் விட்டுருப்பேன்.
அவ்வளோதான். ஆ.
ஸோ அதுவும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பாக.
நம்ம வந்து அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மோஸ்ட்லி வந்து அனுமதிக்கிறது இல்லைன்றதுக்காக சொல்ல வரேன்.
அது.
ஸோ ஆனால் சில பேர் என்னென்னா அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க.
ஆ.
திட்டுவோ கழுவி கழுவி ஊத்துறதை பற்றியோ அவங்களுக்கு கவலையே இருக்காது. ஏன்னா அப்படிலாம்
அவங்க பொய்யான விஷயங்கள் பேசுறதுக்கும் அவங்களுக்கு கவலை இருக்காது.
அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும் ஆக்சுவலி, அதை அடிச்சு நகுத்துவாங்க.
அதேதான்.
நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு உழைப்பையோ ஒரு விஷயத்தையோ நம்ம டக்குன்னு வந்து நம்மளால சொல்ல முடியாது.
கரெக்ட்.
காரண காரியங்களோட இதனால தான் இது, இதனால தான் நம்ம இதை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து கரெக்டாக சொல்லுவோம். பிடிக்குதோ பிடிக்கலையோ இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு நம்ம என்றைக்குமே சொல்ல மாட்டோம். இது ஏன் கதையா இல்லைன்றதுக்கு ஒரு விமர்சனம் வைப்போம்.
கண்டிப்பாக. ம்.
இப்படியான விஷயத்தை இந்த படம் பேசலை, இப்படியான ஒரு விஷயத்தை வந்து உள்ள வைக்கலை, இது ரொம்ப தப்பு அப்படின்னு நம்ம பேசுவோம்.
எஸ்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களே அவங்க ரொம்ப தைரியமாக இருப்பாங்க.
ஆமா.
அவங்க அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க.
உண்மை.
அரசியலில் கருத்துக்கள் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கும்.
ம்.
அது ரொம்ப தப்பான விஷயமா இருக்கும். என்ன காசு கொடுப்பாங்க போவாங்க, அதனால் வந்து அதுக்காக பேசுவாங்க.
புரியுது.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம யாரையும் வந்து நம்ம அங்கே போக விரும்பல.
எஸ்.
ஆனால் இந்த மாதிரியான ஆட்கள் வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் யாருன்னா சமூகம் தான்.
ம். நம்மள மாரியே இருக்கிற ஆட்கள் தான்.
அதே தான். ஸோ சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் அவங்க எல்லாமே. இந்த சமூகத்தில் இருக்கிற அங்கம் தான். நான் வளர்க்க இப்போ நான் ஓட்டே போடலங்க, டிஎம்கே வந்துடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ஆ. கரெக்ட்டு.
ஓகேவா? நீங்கள் போட்டாலும் போடாட்டாலும் பெரும்பான்மையான மக்கள் ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க போட்டாங்கன்னா வந்துடும்.
வந்துரும். That's it.
sir எனக்கு அரசியலே தெரியாது சார், எப்படி சார் அவங்க வந்தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
Ah.
ஏன்னா நீ செய்யலைனாலும் இன்னொருத்தன் செய்கிறான். அப்போ ஒரு நாட்டில் ஒரு பிரஜையாக இருக்கிறப்ப நீ ஓட்டே போடாட்டா கூட ஒருத்தவங்க வந்து வராங்கன்னும் போது, உனக்கு அரசியல் பற்றி தெரியலனா கூட ஒருத்தவங்க வராங்கன்னும் போது, அப்போ உலகம் உன்னை நம்பி மட்டுமல்ல, சமூகம் வெவ்வேறு தளங்கள் இயங்குது.
S. ஆ. அதுதான் முக்கியம்.
அப்போ நம்ம வந்து நம்மளுக்கு சில விஷயங்கள் பிடிக்காம இருக்கலாம். இப்போ எனக்கு யூடியூப்ல இப்போ நம்ம கமெண்ட்டுக்கே நம்ம இப்படி சொல்லும்போது இதையெல்லாம் அனுமதிச்சுட்டு அதை எங்கேயே கத்தனா கத்திட்டு போகிறேன், எனக்கு என்னடா, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
அதேதான்.
அப்படி உண்மையிலே அது வந்து ஒரு தைரியம். அதை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எஸ்.
அதனால அந்த வளர்ச்சி இருக்குது. அந்த மாதிரி இவங்க என்னன்னா தனக்கு வந்து அந்த அது என்ன சொல்றது, தான் நடிப்பையே வந்து குற்றம் சொன்னாலும் சரி, கழுவி ஊற்றினாலும் சரி, அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நான் நடிப்பு ராட்சசன்.
ம். அர்ஜ். அதுல அதுதான். இந்த நடிப்பு ராட்சசன்ங்கிறத விட, திரும்ப திரும்ப நான் சொல்ற ஒரு பாயிண்ட் என்னன்னா, நான் நல்லா தான் பண்றேன்.
ம் ம் ஆ
என் இமேஜ் சூப்பரான ஒரு இமேஜ் அப்படிங்கிறத திரும்ப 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 அவங்களுக்குள்ளரே அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுக்குள்ள சொல்றது மட்டும் இல்லை, அதை சொன்னாதான் அவங்க முன்னாடி வர முடியுன்றதையும் யார் சொல்றதையும் காதில் போட்டுக்காத இருக்கிறனால தான் திவாகர் மாதிரியான ஆட்கள் இவ்வளோ தூரம் வந்தாங்க.
எஸ்.
இப்போ இதில் என்னன்னா, ரொம்ப நாள் ஒருத்தவங்களை பார்த்து பார்த்து பழகிட்டீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க நீங்கள்.
ஆமா.
இப்போ அந்த மாதிரி திவாகருக்குன்னு ஒரு ஃபேன் பேஜ் ஒன்று வந்துட்டு, திவாகர் என்ன ஒரு பாவம், அவர் இயல்பாக தானே, மற்றவங்களாம் நடிக்கிறாங்க, அவர் இயல்பாக இருக்காங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சுன்னா பார்த்துக்காங்க.
அதேதான், அதேதான்.
ஸோ இந்த பில்டப்பை வந்து பில்ட் பண்ணுறதுன்றது ஒன்று இருக்குல்ல, அதை செஞ்சு அதுக்கு வந்து ரொம்பவே கூச்சமே இல்லாமல் நான் ரொம்ப நடிப்புனா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஆள் இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு ஆளை வந்து பிக்பாஸ் எடுத்துன்னு விட்றாங்க.
ஆ. எஸ்.
அப்போ நீங்கள் வந்து இவன் ஒரு ஆள் இப்படிலாம் எட்டு வந்து விட்றாங்களே, பைத்தியக்கார கூட்டமாக எட்டு வந்து விட்டாங்க இந்த வாட்டி அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும்போது நான் சொன்னது என்னென்னா, இந்த சமூகத்தில் அவரும் ஒரு ஆள், அவரை வளர்த்து விட்டதில் இந்த சமூகத்துக்கும் ஒரு பங்கு இருக்குது.
ஆ. அவரும் ஒரு ஆள்.
ஸோ அதனால் அவங்க வந்து டிஆர்பியில் வந்து அவங்களுக்கு ஒரு இது வரணுன்னும் போது ஸோ கூப்பிட்டு வராங்க.
அதேதான். இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க தெரியாத முகங்கள கொண்டு வர்றத விட, இந்த மாதிரி ஒரு ஆளு பழகின முகம் திரும்ப திரும்ப பாக்குறீங்க நீங்க தான்.
ம் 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 ம்
இவ்வளோ ஒரு பாப்புலரா நீங்க தான் ஒருத்தரை கொண்டு போய் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது, உங்களுக்கு எல்லாருக்கும் பழகின பிடித்த ஒரு முகம் நீங்க வந்து ரீல்ஸ்ல மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
நல்லா நானு உதாரணத்திற்கு சில பாடல்கள் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நீங்க அந்த 3 செகண்டா ஒரு 1 நிமிஷமா ஒரு ரீல்னு வச்சுக்கோங்க. 1 நிமிஷம் கேட்கும்போது வேற மாதிரி இருக்கும் பாடலே. வாவ் அப்படின்னு இருக்கும்.
முழு பாட்டும் கேட்கும்போது
முழு பாட்டையும் நீங்க கேட்கவே முடியாது உங்களால.
கேவலமாக இருக்கும்.
அது அப்ப அந்த இடத்துல அந்த ஒரு மினிட்டுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பாடல் வரும்பொழுது நீங்க ரசிச்சிடுறீங்க. இதே தான் திவாகரும்.
ம்
அந்த நேரத்துல அவர் வரும்பொழுது அவர் பண்றதை வந்து நீங்க காமெடியாவோ கிறுக்குத்தனமாவோ ஏதோ ஒரு வகையில ஒரு விஷயமா ரசிச்சுட்டு, அந்த மாதிரி ஒரு ஆள் பெரிய பாப்புலரா இருக்கும்பொழுது இது இவர் தான் நீங்க ரசிச்சீங்க. இந்த மனுஷனுடைய உள்முகம் என்னன்னோ
உள்முகம் கூடயே ஒரு 24 மணி நேரம் இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகளை பாருங்கன்ற மாதிரி.
செயல்பாடுகள் என்ன?
அதனால் நான் வந்து ரிவ்யூவில் கூட சொன்னேன், நடிகர் சங்கமே ஒரு கற்பனையாக மைக் 3 அப்படிலாம் சொல்லி நடிகர் சங்கமே ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இவரை உள்ளார இட்டுன்னு போங்க, அவருடைய நடிப்பு அவருடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நீங்கள் மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு நேஷனல் டெலிகாஸ்டில் வரும்போது இன்னும் வந்து இப்போ யோசிச்சு பாருங்க இன்னைக்கு அவருடைய கதை என்னன்ட்டு.
ஆமாமா. ஆ. எஸ். அதுதான். ஏன் இத வந்து இன்னொரு ஒரு விஷயமா வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்ப யோசிச்சேன் ஜாக்கி.
ஸோ ம் ம் ம்
அதாவது இப்ப இவரு வந்து வெகுளியா இருக்காரு, நடிக்க தெரியலனாலுன்னும் பொழுது, இந்த இன்னொரு ஒரு வார்த்தை இதற்கு என்ன வச்சுக்கிறீங்கன்னா வெகுளி.
வெகுளி.
ஏங்க அவருக்கு ஒண்ணும் தெரியலங்க. அவர் சும்மா வந்து ஜாலியா ஒரு கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு நடிக்கிறேன்னு சொல்லி.
ம் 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 ம்
அவர் இன்னசென்ட் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு முத்திரை ஒண்ணு குத்திடுறீங்க அடுத்து.
ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து பாருங்களேன், அவர் என்ன சொன்னாலும் அவர் கண்டுக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு அப்படியே ஆ ஊன்னு நடிச்சிட்டு இருப்பாரு.
ம்
அப்படிங்கிறத பெருமைப்படுத்தி பெருமைப்படுத்தி அவரை வெகுளி பிம்பத்தோட ஒருத்தரை வச்சிருக்கும் பொழுது, இப்ப இன்னைக்கு இல்ல நேத்து இந்த வாரங்கள்ல அவருடைய முகத்திரை கிழிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா.
ம் ஆமாம். ஸோ அதனால் என்னென்னா, சமூகத்தால் உருவாக்கப்பட்ட ஒருவர் சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறவங்கள சமூகம் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறது, மிக முக்கியமாக கொரோனாவுக்கு பிறகு யாரையெல்லாம் வளர்த்து விட்டு இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
எஸ். ம். அதுதான் மேட்ரு.
கொரோனாவுக்கு முன்னாடி இப்படி கிடையாது, கொரோனாவுக்கு பிறகு கொரோனாவுக்கு முன் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம்.
ம். அதேதான்.
அப்போ கொரோனாவுக்கு பிறகு ஒரு சமூகத்தில் இப்படி ஒரு ஆள் வளர்ந்துருக்கான் அப்படின்னும் போது அது யாரால் வளர்ந்துருக்காங்க, அப்போ யாரெல்லாம் அதை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க, இப்படி ஒரு ஆள் வளர்ந்துருக்கான், ஸோ இவனுடைய இன்னர் தாட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்றத தான் அவங்க எடுத்து போய் வச்சாங்க.
எஸ். ஆ. அதேதான். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனலட்சுமியான மாதிரியான ஒரு ஆளு இதே மாதிரியான நடிப்பு, ஒரு இதே மாதிரியான ரீல்ஸ் பண்ற பொழுது, அங்கேயுமே நம்ம வந்து அவங்கள மாதிரியான ஒரு ஆள் வரும் பொழுது நமக்கு பெருசா அது வந்து தெரியல.
ம் ம் ஏன் நம்ம சொல்லணும்னா அதில் லாஜிக் இருந்தது, ஒரு எத்திக்ஸ் இருந்தது.
ஏன்? எஸ்.
கொஞ்சம் அங்கங்க அங்கங்க பிழறுகள் இருக்கும் மனிதர்களுக்குள்ள வந்து போட்டி, பொறாமை, பிழர்வுகள்லாம் இருக்கும். ஆனால் எல்லா நேரத்துலையுமே தன்னை சுற்றியே யோசிக்கக்கூடிய, அதாவது எந்த எத்திக்ஸுமே இல்லாமல், இப்போ உதாரணத்துக்கு இவ்வளோ ஷோ பண்ண இன்டர்வியூலாம் பண்ண பார்வை பார்க்குறீங்கள, அவங்க எப்படி இருக்காங்க யோசிச்சு பாருங்க.
அதுதான். அதேதான்.
இது வந்து இந்த ம்
இல்ல நான் எதற்கு இதை சொல்ல வந்தேன்னா, இப்ப அந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நான் பிக் பாஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வராத கேள்வி திவாகர் கிட்ட ஏன் வருது அப்படின்னா, நம்மள மாதிரியான ஆட்கள் தான் அவர் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி வளர்த்து விட்டு அவரை பெரிய ஆளாக்கிட்டோம்.
ஆமாம் ம் ம்
இப்ப நம்மளாலேயே அவர் ஏத்துக்க முடியல. ஏ என்னடா ஜோக்கர் மாதிரி நான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப என்ன அவரை போய் நீங்க வந்து விட்டீங்கன்றது.
ஆ எடுத்துட்டு வந்து விட்டுட்டீங்க, இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துட்டீங்க, அவர் அரோரா கூட வந்து சேர்ந்து நடிக்கிறாரு போறாரு. இதுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியான ஒரு ஆட்களும் பேசிட்டு இருக்காங்க.
எஸ்,
நம்ம அப்படிலாம் இல்லை, ஒருத்தர் வளர்த்து விட்டீங்க, அவர் வந்திருக்காரு, அவருடைய நிறை குறைகளை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆக்சுவலி அதில் அவர் என்ன மாதிரி எத்திக்கலை மீறுறாரு, என்ன மாதிரிலாம் அவர் வந்து பிளேட்டை மாற்றி போட்டு பேசுறாருன்ற மாதிரி தான் நம்ம வந்து அதை பேசிட்டு இருந்தோம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுக்காக தான் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு ஷோவில் வந்தவங்க அத்தனை பேருமே நீங்கள் வந்து கழுவி ஊற்றும் போது நம்ம வந்து இல்லை, அதில் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அதை வந்து நம்ம வந்து பண்ணோம்.
ம், அதேதான்.
ஸோ இன்றைக்கி வந்து அந்த விஷயத்தை பண்ணணும் பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணோம்.
எஸ்,
ஏன்னா இது வந்து ஆரம்பத்திலே நம்ம இதை பேசலாம்னு நினச்சோம்.
ஆமா.
அப்போ ஆரம்பத்திலே நம்ம பேசுகிறத விட ஒரு 15 நாள் 20 நாள் போகும்போது தான் அது வந்து
இல்ல நீங்க ஏன்னா இப்ப நீங்க ஆரம்பத்துல வந்த ஒரு 2 நாள்ல பேசியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு இன்னசென்ட்டான ஒருத்தர், அவர் வருவது உங்களுக்கு பிடிக்கலையா, இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல ஒரு குரூப் இப்படி இருக்காங்க.
ம் ஆ ஆ ஆமாம்
ஒரு கிராமப்புறத்துல இருந்து ஒரு இதுல இருந்து வர்றாரு அவரு, அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து இவ்வளவு பெரிய ஒரு மீடியாவுக்கு வர்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா அப்படின்னு சொல்ற ஒரு ஆட்களும் இருக்காங்க.
ம் ம்
அப்படி பண்ணி அதேதான்
இல்லை இல்லை, நம்மளே காழ்ப்புணர்ச்சியில தான் பண்ணுறோம். உனக்கு வியூஸ் வரலன்றதுக்காக வந்து திவாகரை வந்து நீ வந்து குறை சொல்கிற, அவர் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, ரசிக்க தெரியாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
திவாகரை வந்து சொல்றேன்.
அதனால தான் இந்த விஷயம். இன்னொன்று, திவாகர் வந்து எல்லாரும் கழுவி ஊற்றும் போது கூட நம்ம வந்து சொன்னோம், சரியான ஆளை பிடிச்சி போட்டிருக்காங்க, இவர் வந்து பாருங்க, இவர் வந்து பயங்கரமான விஷயமா பண்ண போறாரு அப்படின்னா அதே மாதிரி பண்றாரு.
எஸ்,
ஆனால் இன்னைக்கு ரொம்ப டூ மச்சா போய் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாமா, அடுத்த கட்டத்துக்கு வரைக்கும் போயிட்டு இருக்காரு அவர்.
அப்ப வளர்த்து விட்ட நீங்க அவர் நம்பி இந்த மாதிரியான விஷயங்களும் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்,
அதனால அவர் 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 வளர்த்து விட்டதுல சமூகத்துக்கு ஒரு பங்குன்றதுனால கழுவி கழுவி ஊற்றும் போதே நான் சொன்னேன், செய்யாதீங்க அப்படின்ட்டு.
எஸ். அதாவது ஒண்ணுமே இல்லைங்க, வந்தப்ப நீங்க மற்றவங்களெல்லாம் விட்டுருங்களேன், அந்த வீட்டுக்குள்ளார ஒரு ஆளா தான் வந்திருக்காப்ல.
ம்
இத்தனைக்கும் தான் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னோட விஷயங்களுக்காக வந்து போராடிட்டு இருக்கிற ஒரு ஆளாவே தான் துஷார் இருக்காரு.
ஆ ம்
அவர் வந்தோடனே என்ன சொன்னாரு, நீங்க அந்த கர்ணன் மாதிரி நடிச்சு காட்டுங்க,
பண்ணீங்களா? யோசிச்சு பாருங்க, இந்த ஜென்சி பசங்க எந்த அளவுக்கு வந்து அந்த அவங்களுடைய மென்டாலிட்டி, அவங்களுடைய ரசனை எல்லாம் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னொன்று, திவாகர் வந்தால் கை தட்டுறதுக்குன்னே ஒரு குரூப்பும் அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்குது வாரம் வாரம்.
ஆமா, அதை விட
அது அதை விட கொடுமை. ஓகேவா? இது ஒன்று. இப்போ ஜிபி முத்து, நீங்கள் தனலட்சுமி சொன்னீங்க, நான் ஜிபி முத்து சொல்கிறேன். ஜிபி முத்து இந்த மாதிரி வந்து பேதியில போவான் அப்படின்னு லெட்டர் கிட்டர்லாம் படிச்சுட்டு என்ன அவரையும் வந்து இதே மாதிரி அவருக்கு வந்து லெட்டரில் வந்து பிரா ஜட்டி கிட்டிலாம் அனுப்பி எல்லாம் பண்ணி அவர் வந்து அவரையும் இது மாதிரி தான் பண்ணாங்க.
அவ்வளவுதான்.
ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, அவர்கிட்ட இருந்த ஒரு எத்திக்ஸ் இருக்கும்.
தப்புன்னா தப்புன்னு சொல்லுவார். இன்னைக்கு கூட வந்து கரூர் சம்பவத்துக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சார் அவர்.
எஸ்.
புள்ளன்னா எல்லாம் புள்ளதான் ஏ அப்படின்னு அதுக்கே அவரை வந்து போட்டு கடிச்சு வச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர்கிட்ட கிடையவே கிடையாதுன்றேன். இவர்கிட்ட வந்து அந்த ஜாதிய பாகுபாடு, தராதரம் அதெல்லாம் பேசுகிற ஆள் இவருன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்.
அதனால தான் சொல்கிறோம், ஜிபி முத்து
தனலட்சுமியை வரும்போது வராத கேள்விகள்.
தனலட்சுமிலாம் வரும்போது இல்லாத ஒரு எதிர்ப்பு இவர் வரும்போது வருது. அப்போ இவர் அந்த மாதிரியான கேஸ் ஹிஸ்ட்ரி வச்சிருக்காருன்றதாங்க matter.
That's it.
But anyway, அவர் வளர்த்து விட்டதில் எல்லாருக்கும் பங்கு இருக்குன்னும் போது இதையும் நீங்கள் பார்த்து அதுக்கான முடிவுகள் எடுங்க அப்படின்றதான் டெலிவிஷன் செஞ்சிருக்கிற வேலை. ஐ மீன் விஜய் டிவி செஞ்சிருக்கிற வேலையை நான் பார்க்குறேன், அந்த டீம் செஞ்சிருக்கிற வேலையை நான் பார்க்குறேன்.
Simple.
இவ்வளோதான் நம்ம இதில் சொல்லக்கூடிய விஷயம். இது குறித்தான உங்கள் கருத்துக்களை எதாவது அது பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி வருவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.